சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ இதை வாஷ் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க, அது சாஃப்டாக இருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை வாஷ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். தயிர் எடுத்துக்கோங்க. நாலு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பைண்டிங்காக நம்ம ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கோம். கார்ன்ஃப்ளவர் போட்டால் சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக வரத்துக்காக ஆட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு மசாலா பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி ஆப்ஷனல் தான், கலருக்காக. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ பைண்டிங்காக ஒரு முட்டையை உடச்சி போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும். தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணுங்கள், கரெக்டான மாவு கன்சிஸ்டன்ட் வரத்துக்காக. இப்போ வாஷ் பண்ண சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு முட்டை ஆட் பண்ண போகிறோம். பைண்டிங்காக ஆட் பண்ணுறது, அப்போ தான் ஒட்டிக்கும் நல்லா. ஒரு இருபது நிமிஷம் ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை ஆட் பண்ணுங்கள். இப்போ கொதி வந்தாச்சு. இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். லைட்டாக திருப்பி போடுங்க, அப்போ அது ஈவனாக குக் ஆகும். நல்லா கோல்டன் கலரில் வரணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். இப்போ வெந்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ தட்டில் வைக்க வேண்டியதுதான். தட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சு வைங்க, அப்போ தான் எண்ணெய் அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் இப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.